வணக்கம். பாரதியாரை பெரியாரிஸ்டுகள் RSS பக்கம் தள்ளி விடுவது சரியா? இது குறித்து தான் பார்க்க போறோம். சமீபத்தில் RSS உடைய இன்னொரு அமைப்பான விஜில் அப்படிங்கிற அமைப்பு ஒரு கூட்டம் நடத்துனாங்க. இதுல சீமான் பேசினாரு. பேசுறப்ப அதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, பார்ப்பன கடப்பாரை கொண்டு திராவிடத்தை இடிப்போம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அதுக்கு பிறகு இது பேசு பொருளானுச்சு. நான் உள்பட பல பேர் பேசணும். அதுலயும் குறிப்பா பெரியாரிஸ்டுகள் இப்ப எந்த இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, ஏறத்தாழ பாரதியாரை RSS பக்கம் தள்ளி விடுறதுக்கான காரணங்களோட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது யாருக்கு சாதகமா இருக்கு அப்படின்னா, RSS காரங்களுக்கு, பாஜக அமைப்புக்கு இப்படி அவங்க பேசுறது அப்படிங்கிறது சாதகமா இருக்கும். பொதுவா பாரதியை அதிகபட்சமா யார் கொண்டாடக்கூடியவங்க அப்படின்னா இடதுசாரிகள் தான் அதிகமா கொண்டாடுவாங்க. இன்னைக்கும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்துடைய 5 தலைவர்கள்ல ஒருத்தரா பாரதி தான் முதல்ல முன்னிறுத்தப்படுறாரு. அதுக்கடுத்து பாரதிதாசன், அதுக்கடுத்து பட்டுக்கோட்டை, அதுக்கடுத்து பாலசரஸ்வதி, அதுக்கடுத்து தமிழ் ஒலி, இப்படி 5 தலைவர்களை முன்னிறுத்தி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம். இன்னொரு பக்கம் பாரதியை யார் கொண்டாடுவாங்க அப்படின்னா, அங்கங்க இருக்கக்கூடிய 1-2 துக்கடா பிற்போக்குவாதிகள் கொண்டாடுவாங்க. சரி, பாரதிதாசனை யார் கொண்டாடுவாங்கன்னா இதே முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் தான் கொண்டாடுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாரதிதாசனை திராவிட அமைப்புகள் கொண்டாடுவாங்க. பெரும்பாலும் பாரதியை கொண்டாட மாட்டாங்க அப்படின்னு வச்சுங்களேன். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலம், சூழல், தேவை எல்லாமே இருக்கு. அதுலயும் அண்ணன் kolathur mani பேசின அந்த பேச்சுல பாத்தீங்கன்னா கீழே டைட்டில் போட்டிருக்காங்க, பாரதி பர்னிச்சரை உடைத்த kolathur mani அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி மதிமாறன் பேசுறப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் ஒரு முன்னாள் அவர் என்னது RSSல இருப்பாரு, இந்து முன்னணி ராமகோபாலன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு பாரதியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான தேவை என்ன இருக்கு அப்படிங்கிற இன்னொரு கருத்து இருக்கு. இதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஒரு கேள்வியில சீமான் பேசியிருக்காரு. சீமான் பேசுறப்ப அந்த பத்திரிகையாளர் அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாரு. ஏன்னா நம்ம ஈரோட்ல பெரியாரை பத்தி அந்த கடப்பாறை எங்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு, அதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறப்ப யோசித்த சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த கடப்பாறை துரு பிடிச்சு போச்சு, இடைக்கு போட்டாச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சீமானை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, எந்த பக்கம் எப்படி பேசணுமோ அந்த மாதிரி பேசுவார். காலையில ஒரு பேச்சு பேசுவாரு, மத்தியானம் ஒரு பேச்சு பேசுவாரு, சாயங்காலம் ஒரு பேச்சு பேசுவார், ராத்திரிக்கு ஒரு பேச்சு பேசுவாரு, நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவார், நாளன்னைக்கு ஒரு பேச்சு பேசுவார். இது என்ன அப்படின்னா அவருடைய கணக்கே அது மாதிரி தான். இது வந்து ஒரு அரசியல்வாதிக்கு ஏத்தது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்குமே தெரியும் நம்ம எந்த தேர்தலை நின்று ஜெயிக்க போறதில்ல, எந்த சீட்டு வராது, எங்கேயாவது ஏதாவது ஒரு பக்கம் பேசி இந்த ஊருக்குள்ள என்ன பழமொழி சொல்லுவாங்க, அதுக்கு பேர்னா தப்புலையும் அடிச்சு தப்பு வாயிலையும் அடிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி சீமானுடைய இந்த பேச்சு இப்ப கூட பெரியார் மேல ஒரு பக்கம் ஏதோ பயங்கர கோபத்துல இருக்கிறது மாதிரியே, கோபமெல்லாம் கிடையாது. சீமான் மாதிரி ஆனவங்களுக்கு வேணா பாரதியை பேசுறதுக்கு யார் யாராவது சொல்லி கொடுத்துருக்கலாம், யார்ட்டையாவது காசு வாங்கிக்கிட்டு நீங்க பெரியாரை வந்து சீமான் பேசலாம்.
ஆனா தமிழ் மக்களுக்கு பெரியார உடைக்கணுங்கிற இந்த எண்ணம் இன்னைக்கு கூட கிடையாது. ஏன் அப்படின்னா, நீங்க பல பேர் பக்தியில இருப்பான், சாமி கும்பிடுவான், ஆனா பெரியார் மேல அளவற்ற மதிப்பு வச்சிருப்பான். காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்திய அளவுல தமிழ்நாடு வளர்ந்திருக்கு அப்படின்னா அதுக்கு பெரியாருடைய சேவை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னும் குறிப்பா சொல்ல போனா அப்படின்னா, நீங்க இப்ப கூட பாருங்க, 1950, 60, 70, 80 வரைக்குமே வட மாநிலங்கள்ல இருந்தா உங்களுக்கு தேவையான எல்லாமே வரும். நீங்க எந்த ஒரு தயாரிப்பு வட மாநிலங்கள்ல இருந்தா வரும். ஆனா இன்னைக்கு நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் 1 இடத்துல இருக்கக்கூடியது தமிழ்நாடு. காரணம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு அண்ணா சொன்னார் இல்லையா, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு. இன்னைக்கு அங்க கூப்பாடு போடுறான், வடக்கு தேய்கிறது தெற்கு வாழ்கிறது அப்படின்னு. காரணம் என்னன்னா பெரியாருடைய முன்னெடுப்பு, அதுக்கு பிறகு வந்த அண்ணா, அதுக்கு பிறகு வந்த கலைஞர், எம்ஜிஆர், அதுக்குள்ள குறைபாடுகள் இருக்கலாம். இதுதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய வளர்ச்சி எட்டி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சீமானுக்கு என்ன அப்படின்னா, ஒரு முக்கால்வாசி RSS காரற மாதிரி இந்த பேச்சை பேசிக்கிட்டு இருக்காரு. சீமான பேசுறதுக்கு பதில் எவ்வளவு வேணாலும் நீங்க சீமான திட்டலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா சீமான பேசுறதுக்கான எல்லா நியாயம் இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு பாரதி எப்பங்க வாழ்ந்தா, பாரதி வாழ்ந்த காலம் என்ன? நீங்க ஒவ்வொரு தலைவர் மேல குறை சொல்லலாம், எல்லா தலைவர்கள் மேலையும் குறை சொல்லலாம், எல்லா படைப்பாளிகள் மேலையும் குறை சொல்லலாம். எல்லா தலைவருக்குள்ளேயும் ஏதோ ஒரு இது இருக்கும். இன்னொன்னு, அவங்கவுங்க வாழக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இருக்கு. ஏன் RSS பக்கம் போய் பாரதியை நிப்பாட்டணும்? பாரதி கிட்ட வந்து நீங்க பிராமணியம் பேசினானா, ஆரியம்னு பேசினானா, பேசினா அது இல்லை நீங்க மறுக்கவே முடியாது. சுதந்திர போராட்ட காலகட்டம் அப்படிங்கிறது 4-5 வகையில் நீங்க சொல்லிக்கணும். ஆரம்ப காலத்துல பூலித்தேவன்ல இருந்து வீரபாண்டிய கட்டபொம்மன்ல இருந்து மருது சகோதரர்கள், இந்த காலகட்டம் மன்னர்களுக்கும் அன்னைக்கு இருந்த வெள்ளையர்களுக்குமான பிரச்சனை. அதுக்கடுத்து இன்னொரு காலகட்டம் வருது. அது என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இந்து அமைப்புகளில் இருக்கக்கூடிய கெட்டிப்படுத்தப்பட்ட அந்த பிரச்சனைகளை வெள்ளையர்கள் சட்டம் போடுறாங்க. குறிப்பா சதி அப்படிங்கிற இந்த மாதிரியான உடன்கட்டை ஏறுதல், இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எதிராக சட்டம் போடுறாங்க. அப்ப இந்த சனாதன இந்துக்கள் வெள்ளையர்கள் மேல கோவப்படுறாங்க. நீங்க அன்னைக்கு இருந்த மன்னர்கள் கோவப்பட்டதுக்கும் சனாதன இந்துக்கள் கோவப்பட்டதுக்கும் ஏகப்பட்ட வேறுபாடு இருக்கு. அதையும் தாண்டி தேசியவாதிகளா கோகலே மாதிரியானவங்க இன்னொரு பக்கம் போராட்டத்தில் இருக்காங்க. அதையும் தாண்டி இடதுசாரி அமைப்பு அந்த மனநிலையில இருந்தவங்களும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு போராட்டத்துக்கு வர்றாங்க. இது பல வகையான போராட்ட காலகட்டம்னு வச்சுக்கங்களேன். அதுலயும் குறிப்பா நீங்க திலகர் மாதிரியானவங்க பாரதியை பத்தி நீங்க அவ்வளவு சீக்கிரமா பட்டுன்னு ஒரு பக்கம் விட்டு கொடுத்துட முடியாது. பாரதி திலகரையும் வாழ்த்தினா அதே பாரதி காந்தியையும் வாழ்த்தினா அதே பாரதி தான் ரஷ்யாவை வந்து ஆகாவென்று எழுதுது பாரு யுக புரட்சி அப்படின்னு சொல்லி சொன்னா. பாரதிய நீங்க வெறுமனே ஒரு தேசிய கவி அப்படின்னு ஒரு பக்கம் அடைச்சிட முடியாது. அப்புறம் இன்னொரு பக்கம் இல்லைங்க அவர் தமிழுக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு அடைச்சிட முடியாது. பாரதி வாழ்ந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான காலகட்டம். பாரதி எந்த சமூகத்திலிருந்து வந்தான் அப்படிங்கிற அது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்னு, ஒவ்வொரு மனிதனுக்கும் தனி மனித உள்ளுணர்வு அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அந்த உள்ளுணர்வு என்ன சொல்லுதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாரதியுடைய கட்டுரைகளை படிக்கிற ஒரு சில பேருக்கு ஒரு சில இடங்கள்ல ஒரு சின்ன சங்கடங்கள் வரலாம். அது இல்லைன்னு நான் மறுக்கிறதே கிடையாது.
ஆனா அதே நேரத்துல அந்த கட்டுரையுடைய முடிவுல பாரதி என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கிற கணக்கு இருக்கு. பாரதி என்ன சொல்ல வர்றான், அன்னைக்கு இருந்த சூழல்ல ஒரு இடத்துல சொல்றான், இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் பாரத தேசத்தவர் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு பாரதி சொல்றது, அது இங்க இருக்கக்கூடிய முகமதியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, பார்சிக்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் இந்த பாரத தேசத்தவர்களே அப்படின்னு சொல்லி சொல்றான். அண்ணன் என்ன, பாரதி வாழ்ந்த காலகட்டம்ங்கிறது ஏறத்தாழ 39 வருஷம். அவனுக்கு கிடைச்ச அன்னைக்கு அனுபவம் அப்படிங்கிறது வேற. இப்படி இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா தமிழர்களை பாரதி கொண்டாடுறது இருக்குல்ல, நெல்லையப்பருக்கு பாரதி ஒரு கடிதம் எழுதுறான். அதுல பாரதியை நீங்க எழுதுறத பாத்தீங்கன்னா அவ்வளவு வியப்பா இருக்கும். அந்த வியப்புல நம்ம பாரதி என்ன சொல்றான், தம்பி தம்பின்னு அடிக்கடி நெல்லையப்பரை பார்த்து உருகுறான். உருகுற பாரதி என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க தமிழ் மக்கள் குறித்து அவ்வளவு விஷயங்கள் பேசுறான். தம்பி உனக்கு பல மொழிகள் தெரியும் எனக்கு தெரியும், என் தமிழ் மொழியை தவிர வேறு மொழிகள் வந்து வளமாக இருக்கிறது என்று சொன்னால் எனக்கு கோபம் வருது அப்படிங்கிறான் பாரதி. சரி, வேற என்னங்க சொல்றான் அப்படின்னா, தமிழ்நாட்டின் வீதிகள் தோறும் தமிழ் பள்ளிக்கூடங்கள் மலிந்து கிடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றான். என் தமிழச்சியை விட வேறு சாதி பெண்கள் அழகாக இருந்தால், அவன் சொல்ற தமிழ சாதிங்கிறது வேற, மொத்த தமிழர்கள், என் தமிழச்சாதி பெண்ணை விட வேறு தமிழ்ச்சாதி வேறு சாதி பெண்கள் அழகாக இருந்தால் எனக்கு கோபமாக வருது. அந்த அளவுக்கு பேசுறான் பாரதி. இவ்வளவு பேசக்கூடிய பாரதி நீங்க எங்க முரண்படுறான் அப்படிங்கிற கணக்கு இவங்களுக்கு. அதாவது ஒரு விஷயம் ஆரியம் அப்படின்னு பாரதி சொல்லிட்டான் அப்படின்னா அவன் இருந்த காலகட்டம் என்ன, அவன் இருந்த சூழல் என்ன, இதையெல்லாம் கணக்குல எடுத்துக்கிட்டு தான் நீங்க பேசணும். அதே பாரதி தான் இவங்க சொல்ற அதே பாரதி தான் பாப்பானே ஐயர் என்ற காலமும் போச்சு, வெள்ளை பரங்கியரை துரை என்ற காலமும் போச்சே அப்படின்னு சொல்லி ஒரு அதே பாரதி தான் சொல்றான். நீங்க பாரதி கிட்ட எங்க போனாலும் விளக்கம் இருக்கு. அதாவது வள்ளுவர்கிட்ட ஒரு குறளுக்கு நீங்க ஒரு பொருள் எடுத்தீங்கன்னா அதுக்கு எதிராக இன்னொரு குறளை வள்ளுவர் படிச்சிருப்பார். அது காலத்தின் தேவை கருதி. அதே பாரதி தான் இஸ்லாமியர் குறித்து இன்னும் குறிப்பா சொல்ல போனா நீங்க படிச்சவங்களுக்கு தெரியும் பாரதியை குறித்து. அதே பாரதி தான் நீங்க நபிகள் நாயகம் குறித்து சொல்லும் போது அவ்வளவு அழகா பாரதியை சொல்றான். அதே மாதிரி கிறிஸ்துவையும் பாடியிருக்கான். இப்படி நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு விஷயங்கள் பாரதி பாடியிருக்கான். பாடலும் சரி, கட்டுரையும் சரி, எல்லாமே பாரதி பாடியிருக்கான். அப்படி இருக்கிற பாரதிய முழுக்க முழுக்க RSS பக்கம் கொண்டு போய் தள்ளுறதுக்கு என்ன நியாயம் இருக்கு? இன்னொரு பக்கம் பாரதி வாழும் காலத்துல பார்ப்பனர்கள் நீங்க பாரதியை ஏத்துக்கல. அப்ப வாழ்ந்த பிறகும் பாரதியுடைய நீங்க ஒன்னும் எல்லாருமே வந்து விமர்சனத்துக்கு உட்பட்டவங்க தான். பாரதியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, விமர்சனங்களுக்கு உட்பட்டவங்க தான். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துடைய தேவை என்ன அப்படிங்கிறதுக்கு நீங்க RSS காரங்க, பாஜக காரங்க எல்லாரையும் உள்வாங்கி செரிக்க நினைக்கிறாங்க. காலங்காலமா அவங்க சொல்ற சனாதனம் எதை எதை உள்வாங்கி இருக்கு யோசிச்சு பாருங்க. முருகனை பாலசுப்ரமணியன் உள்வாங்கி இருக்கு, சரவணன் உள்வாங்கி இருக்கு, கார்த்திகேயன் உள்வாங்கி இருக்கு முருகனை. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா எந்த இடத்துல புத்தர் இருந்தாரோ புத்தர் இருந்த இடத்தெல்லாம் புத்தரை ரீப்ளேஸ் பண்ணிட்டு பிள்ளையார வைக்கிற அளவுக்கு சனாதனம் இங்க உள்வாங்கி இருக்கு. ஐயனாரை தூக்கி கொண்டு போய் ஊர்ல இருக்க வெளியில எங்கேயாவது தெருவுல ஊரை விட்டு வெளியில கொண்டு போய் போட்டு அந்த இடங்கள்ல எல்லாம் வேற வேற கடவுள்ல வைக்கிறதுக்கான எல்லாத்தையும் உள்வாங்கி வச்சிருக்காங்க.
நீங்க அதே மாதிரி சரஸ்வதி அப்படிங்கிறத வந்து ஒரு சமண கடவுளை வந்து இந்து கடவுளா கொண்டு வர்றதுக்கான எல்லா வேலையும் பாக்குறாங்க. எப்படி நீங்க ஒரு பெரிய லிஸ்டே கொண்டு போய்க்கலாம். ஆனா காலங்காலமா சனாதனம் இவ்வளவு வேலை பார்க்கும்போது அதே மாதிரி இங்க பெரியாரை மட்டும் அவங்களால உள்வாங்க முடியல, மத்த எல்லாரையும் உள்வாங்குறாங்க. அம்பேத்கர் எங்க ஆளுங்கிறாங்க. அம்பேத்கர் காலம் முழுக்க சனாதனத்துக்கு எதிராக பாடுபட்ட அம்பேத்கரை எங்க ஆளுன்னு சொல்லி அவங்களால செரிக்க முடியுது, ஜீரணிக்க முடியுது. காங்கிரஸ்ல இருந்த பல பேரை எங்க ஆளுன்னு அவரால் அவங்களால ஜீரணிக்க முடியுது, செரிக்க முடியுது. என்னன்னு சொல்ல போனா பட்டேலுக்கு செலவிக்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப தெளிவா யாரெல்லாம் அவங்களுக்கு எதிராக இருந்தாங்களோ அவங்கள உள்வாங்கி செரிக்கிறதுக்கு அவங்க அரசியல் பயிற்சி வச்சிருக்கப்ப, அவங்க வச்சிருக்கப்ப உங்களுக்கு பாரதி எந்த இடத்துல புளிச்சு போறான், பாரதி எந்த இடத்துல சரிக்கிறான், பாரதி எந்த இடத்துல துருத்திக்கிட்டு இருக்கான், ஒன்னு ரெண்டு விஷயங்கள் இருக்கட்டுமே, அவன் காலகட்டம். இன்னைக்கு கூட யோசிச்சு பாருங்களேன், ஏன் பெரியாரை விட்டு அண்ணா வெளியில வந்தாரு? அண்ணா ஏன் கடவுள் நேரடி, அதுக்கு பிறகு நேரடி கடவுள் மறுப்பு கொள்கை பேசல? அண்ணா ஏன் திராவிட நாடை விட்டாரு? இதுக்கெல்லாம் காலம்தான் காரணம். ஆனா அதுக்கு முன்னாடி இருந்த காலம் வேற. அண்ணா வந்த காலத்துக்கு பிறகு நீங்க சுதந்திர போராட்ட காலம் முடிஞ்சு அதுக்கு பிறகு இந்திய அரசு வந்துருச்சு, அதுக்கான காலகட்டம் வேற. இன்னைக்கு ஏறத்தாழ 10 ஆண்டுகள் கழிச்சு இன்னைக்கு 11 வருஷம் பிஜேபி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்காங்க, இது இந்தியாவில் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல நீங்க முழுக்க முழுக்க பாரதியை கொண்டு போயிட்டு ஒரு RSS பக்கம் நிப்பாட்டுறது அப்படிங்கிறது அது எந்த வகையிலும் நியாயம் இல்லாத செயல். அது தமிழ் மக்களுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய செயல் தான். முழுக்க முழுக்க எந்த குற்றம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவ்வளவு பேர்கிட்ட குற்றம் கண்டுபிடிக்கலாம். குற்றம் இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. அந்த வகையில பாத்தீங்கன்னா பெரியாரிஸ்டுகள் இந்த மாதிரி சீமான் மாதிரியானவங்களை விமர்சனம் பண்றதை விட்டுட்டு இந்த மாதிரி எங்கேயோ என்னைக்கோ செத்து போன பாரதிய, என்னைக்கோ வந்து பிராமணர்கள் முழுக்க முழுக்க எதிர்த்த பாரதிய நீங்களும் எதிர்க்கிறது அப்படிங்கிறது அது எந்த வகையிலையும் நியாயம் இல்லாத செயல் அப்படிங்கிறதா யதார்த்தம். நன்றி, வணக்கம்.